அதெல்லாம் பெரிய பிளாட்டாக இருக்குது. வேணும்னா அது கூட நம்ம பண்ணிக்கலாம். தண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் உதயா. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, உடனடியாக வீடு கட்டி குடியேறக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடம் எங்கே இருக்குது, என்ன விலை, என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ்லாம் நாங்கள் சைட்டுக்குள்ளே பண்ணி வச்சுருக்கோம், சைட்டுக்கு பக்கத்தில் என்னென்னலாம் வந்து டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒரு கனவு அப்படிங்கிறது ஒரு இடம் வாங்கணும் அல்லது ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்றது தாங்க. அந்த கனவை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சேனலாக நம்ம சேனல் இருக்குங்க. இந்த சேனல் நம்ம சேனல் மூலிமா இன்றைக்கி கிட்டத்தட்ட எண்ணற்ற வாடிக்கையாளர்கள் நம்மளை நம்பி இன்றைக்கி இடம் வாங்குறாங்க. சிறப்பாக அவங்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்வீஸ் பண்ணி அவங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாங்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அப்ரிசியேஷன் ஆகிட்டு இருக்குங்க. இந்த இடத்துல நீங்கள் இம்மிடியட்டாக வீடு கட்டலாம். ஏன்னா தை மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடம் நம்ம பொங்கல் கழித்து கிட்டத்தட்ட நிறைய பேர் வீடு கட்ட போகிறாங்க. ஸோ உங்கள் வீடும் இதில் வரணும், இந்த இடத்துல வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். தாராளமாக உங்களை இலவசமாக, அதாவது ஃப்ரீ சைட் விசிட் தான். இந்த சைட்டை நீங்கள் தாராளமாக வந்து பார்க்கலாம். பிடிச்சது அப்படின்னா புக் பண்ணலாம். இது யாருக்குமே பிடிக்காது அப்படின்னு சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு ரம்மியமான இடம், அமைதியான இடம், பீஸ்ஃபுல்லான இடம். தண்ணிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மினரல் வாட்டர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இடங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்க வரணும் அப்படின்னா இந்த இடம் பாருங்கள். இதுதான் வந்து காட்டுப்பள்ளியிலேருந்து மகாபலிபுரம் ஆர்பாரையும் காட்டுப்பள்ளி ஆர்பாரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய சூப்பர் பெரிஃபரல் ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டு தான் நம்ம சைட்டு. காரணம் இதெல்லாம் வந்து இன்றைக்கி பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருதுங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெயின் ரோடு பக்கத்தில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த விலையில் வாங்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு ரேட்டை வந்து குறைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நிறுவனம் 36 வருஷமாக இருக்கக்கூடிய தரமான மக்கள் நம்பிக்கை பெற்ற ஒரு சிறந்த நிறுவனமாக நம்ம வந்து வட சென்னையில் இன்றைக்கி இயங்கிட்டு இருக்கோங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஸோ சென்டராக இருக்கக்கூடிய அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 1.5 கிலோமீட்டருங்க. நீங்கள் இந்த இடத்த ஸ்டேஷன்லேருந்து 5 நிமிஷத்தில் வரலாம். தாராளமாக இது நீங்கள் டைம் கூட பார்த்துக்குங்க. ஸோ பொன்னேரி டு மீஞ்சூர் பைபாஸ்லேருந்து, அதாவது ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு 300 மீட்டரில் இருக்கக்கூடிய சூப்பரான ப்ராப்பர்ட்டி. பஸ் போகிற ஆன் ரோட்லேயே நம்ம போட்டு வச்சுருக்கோங்க. இந்த ரூட்டு பார்த்திங்க அப்படின்னா ரெட்ஹில்ஸ் போகிற ரூட்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பம்பட்டு ரயில்வே நிலையங்க. ஸோ இந்த ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் நம்ம சைட் இருக்குது. அருமையான சைட்.
ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான இடங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்க வரீங்க அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு தாராளமாக வந்து பாருங்கள். ஃப்ரீயாக நம்ம அழைச்சிட்டு வந்து இந்த சைட்டை காட்டுவோம். இந்த சைட்டோட ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1999 ரூபா மட்டும்தான். நீங்கள் ரெடி கேஷ் இம்மிடியட்டாக முடிக்கிறீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு தனிப்பட்டா ஈஸி நாங்கள் இலவசமாக பண்ணித்தரோங்க. மிஸ் பண்ணாதீங்க, இது ஒரு பொன்னான வாய்ப்பு. உடனடியாக வீடு கட்டக்கூடிய இடங்க. பக்கத்தில் ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குது. மேலும் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.